தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்த்துட்டாரு. கீழப்பாவூர் மைதானம், இந்த மைதானம் அப்படிப்பட்ட ஒரு மைதானம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அப்படி. சும்மா திமுக அதிமுக எல்லாம் அதிர வச்சது. ஏன்னா தம்பி வந்து அடிக்கடி வந்து மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லுவாரு, எங்க ஊர்ல இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குன்னுட்டு கொட்டி தீர்த்துட்டாரு. கீழப்பாவூர் வசிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முகமாக ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க கீழப்பாவூர்ல உள்ளவங்க வந்து அதிகமா அரசியல் பேசுவாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா திமுக, காங்கிரஸ், இப்போ இருக்கிற பிஜேபி வரைக்கும் எல்லா அரசியலுமே அவங்க வந்து ரொம்ப தெளிவாவே பேசுவாங்க. ஆனா இதுல மறைக்கப்படுவது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இங்க உள்ளவங்களுக்கு எல்லாமே அரசியல் தெரியும். ஆனா அரசியலோட உள்நோக்கங்கள் எதுவுமே இன்னும் தெரியல. மக்களே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மாய முகத்தோட இருக்கிற இந்த திமுக, அதிமுக, பிஜேபியை தயவு செய்து நீங்க நம்பாதங்க. இதே இது இன்னொரு இது ஒரு திமுக கூட்டம் அதிமுக கூட்டம் இதுல நடந்திருக்கட்டும், உங்களுக்கே நீங்க மனசாட்சி தொட்டு நீங்களே பாத்துக்கங்க. இங்க எத்தனை குவார்டர் பாட்டில் கிடக்கும், இந்த ரோட்ல ஒரு ஆள் போக முடியுமா, என்னெல்லாம் நடக்குங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாத்துக்கங்க. இங்க வந்திருக்கிற பிள்ளைங்க நாங்க எல்லாருமே நாங்க வந்து தன்னெழுச்சியா நாங்க முன்ன வந்திருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த உண்மையை நாங்க உரக்க சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மக்களுக்கான கட்சி, அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. எதுக்கு அனைத்து உயிர்களுக்குமான கட்சின்னு நாங்க சொல்றோம் தெரியுமா? எல்லா உயிரும் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும். நம்ம மட்டும் வாழ்வதற்கு இந்த பூமி கிடையாது, எல்லா உயிரினமும் வாழணும். 2021 தேர்தல்ல வாகன பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு பாம்பு போகுது. ஏ பாம்பு போகுது, பாம்பு போகுது, நிப்பாட்டுங்க வண்டி எங்காங்க. உடனே எங்க அக்கா ஆட்கள் மைக் எடுத்து சொல்றாங்க, அனைத்து உயிர்களுக்குமான கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏன் தெரியுமா? அந்த பாம்பு வாழணும், அதுதான் அந்த மண்ணை போய் உழுது உழுது எடுக்கும், பலிக இந்த எலியெல்லாம் பிடிச்சு திங்கும். விவசாயிகளுடைய நண்பன் மண்புழு வாழணும். அப்போ இந்த ஒவ்வொரு உயிரினமும் என்ன எதுக்கு நமக்கு தேவைப்படுதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரிய வச்சது இந்த நாம் தமிழர் கட்சி, எங்க அண்ணன் சீமான் தான். மற்ற கட்சியை நீங்க எடுத்துக்கங்களேன், திமுக இதுல வந்து நிக்கட்டும், என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த வட்டத்தை நீ பாத்துக்க, அந்த வட்டத்தை நீ பாத்துக்க, டாஸ்மார்க் வட்டத்தை நீ பாத்துக்க சொல்லுவாங்களா இல்லையா? அப்படிதான் நடக்குங்க.
அதிமுகவுல ஒரு இந்த ஜெயலலிதா அம்மா ஒரு நல்ல ஆட்சி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் நிறைய ஊழல்கள் லஞ்சங்கள்லாம் நடந்தது. ஆனா அந்த அம்மா பண்ணது ஒரு விஷயம் நல்லது பண்ணிச்சது. இந்த லேடியா இல்ல அந்த மோடியான்னு கேட்டது. அந்த அம்மா இருக்க வரைக்கும் பிஜேபியோட நடமாட்டம் இங்க அதிகம் கிடையாது. ஆனா இப்ப இங்க பிஜேபியோட அதிகமா இருக்கிறது யார் வளர்க்கிறா? இந்த திமுக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல பிஜேபியை வளர்க்கிறது திமுக, இந்தியாவுல பிஜேபி வளர்க்கிறது காங்கிரஸ். நல்லா புரிஞ்சுக்கணும். என் தம்பி இவ்வளவு நேரம் அதான் சொன்னாரு. எங்க ஐயா காமராஜர் ஐயா போய் இவ்வளவு நேரம் சொன்னார் இல்லையா? காமராஜர் ஐயா மூடப்பட்டிருக்கு, முகம் மூடப்பட்டு இருக்கு. நம்ம சாதித்த தலைவர்கள் எல்லாம் சிறைக்குள் அடைப்பட்டு இருக்காங்க. ஆனா இவர்கள் எல்லாம் எங்க இருக்காங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆரியரும் திராவிடரும் சேர்ந்து நம்மளை வந்து இன்னும் அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியல் வந்து என் தம்பி இன்னும் என் தங்கச்சி எல்லாம் வரா, என் தம்பி இன்னும் சரவணன்லாம் வராரு. நீங்க இருந்து தயவு செய்து நல்லா கேளுங்க, இதை விட நல்லா வெளுத்து விட்டு போவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சது எல்லாமே, அதாவது நம்ம வாழணும்னா எல்லா உயிரினமும் வாழணும், அப்படின்னாதான் நம்ம மனிதர்கள் வாழ முடியும். ஒரு தேனியில இருந்து எல்லா உயிரினமும் வாழணும். இப்போ நம்ம குறிப்பா நான் வந்து வெளியூர்லாம் இல்ல, பக்கத்து ஊர் தான், இந்த பட்டமுடையாரத்துல இருந்து தான் நான் அங்க வந்திருக்கேன். இதே ஊர்ல நம்மளுக்கு வந்து அரிசி ஆலைகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த அரிசியை இந்த நெல் ஆலைகள் எல்லாம் நெல்லை கொண்டாந்து கொள்முதல் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு குடோன் இருக்கா? என்னக்காவது வருத்தப்பட்டு யாராவது பேசியிருக்காங்களா? அரசு இந்த நெல் குடோனை கொண்டு வந்திருக்கா? இங்க ஏன் கொண்டு வரல? கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க. விவசாயிகள் நம்ம வந்து இங்க நம்ம வந்து பாவூர் விவசாயிகள் நம்ம வந்து அதிகமா இருக்கும். நம்ம இங்க வந்து நெல் இப்ப வந்து அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம வந்து கொண்டு வர முடியுதா? இங்க கொண்டு வந்து ஒரு இடத்துல நம்ம வைக்க முடியுதா? இப்ப எல்லாருமே நம்ம வந்து வீடு வந்து குறுகிய வீடா ஒரு இந்த கிரானைட் அது இதுன்னு போட்டு கட்டிட்டோம். எல்லாருமே நெல்லை என்ன பண்ணாங்க தெரியுமா? வயல்ல வச்சே வித்துருந்தாங்க. அதுக்கும் இன்னொரு காரணமும் இருக்கு. வயல்ல வச்சே விற்கிறதுக்கு விவசாயியோட நிலைமை அப்படி இருக்கு. ஏன்னா அந்த அங்கதான் முக்கால்வாசி கடன் வாங்கிட்டாங்களே, அந்த நெல்லை உடனே வித்தாதான் அதை அடைக்க முடியும். அந்த நிலைமையில தான் இருக்கு விவசாய நிலைமை. ஏன்னா நானும் ஒரு விவசாயி பிள்ளைதான். படித்தவர்கள் மட்டுமல்ல, படிக்காதவர்களும் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும், இந்த அரசியலில் சாதிக்க முடியும் என்பதை எங்க ஐயா தான், எங்க காமராஜர் ஐயா தான் இதை நிறுவிட்டு போயிருக்காருங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க.
அதாவது அடிப்படை மாற்றம் இங்க தேவை. திமுக மட்டும் மாற்றி புரோஜனம் இல்ல, அதிமுக மாற்றி புரோஜனம் இல்ல. அடிப்படை மாற்றம் தேவை. அடிப்படை மாற்றம் கொண்டு வருவது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா எந்த கட்சியோடையும் கூட்டு கிடையாது. திமுக மொத்தம் 21 இடத்துல போட்டியிடுது. அதுல 3 இடத்துல தான் பெண்களுக்கு. அதுலயும் ஒரு ஆள் யார் தெரியுமா? கனிமொழி. 19 இடத்துல அதிமுக போட்டியிடுது, ஒரு இடத்துல கூட பெண் கிடையாது. ஆனா 20 பெண் 20 ஆண் சரிக்கு சமமா விட்டிருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதையாவது புரிஞ்சுக்கங்க. அப்ப மக்களுக்காக மக்களோட நிற்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அக்கா சத்யா அக்கா வேற யாரும் இல்ல, உங்க வீட்டு பிள்ளை தான். அந்த திருநெல்வேலியில தான் இருக்காங்க. நீங்க எப்ப குரல் கொடுத்தாலும் வந்துருவாங்க. உங்க மனசாட்சியை பட்டு தொட்டு சொல்லுங்க, இங்க உள்ள எம்பியோட பேர் உங்களுக்கு தெரியுமா? யார் ஜெயிச்சாரா தெரியுமா? தெரியாது. அவருக்கு ஒரு நேரமா இங்க வந்திருப்பாரா? இல்லையே. இந்த அக்கா நம்மளோட தான் இருப்பாங்க. எத்தனை முறை அங்க வந்திருக்காங்க தெரியுமா? இந்த மைதானத்துல உங்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. எங்க அக்காவை இந்த தடவை மைக் சின்னத்துல நீங்க வாக்குகள் செலுத்தி அதிகப்படியான நீங்க வெற்றி வித்தியாசத்துல நீங்க கண்டிப்பா நீங்க வெற்றி பெற வைங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க போதும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்க மாடா செருப்பா உழைச்சதெல்லாம் போதும். இனி உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக வருமுறை தலைமுறைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு எங்க கட்சிக்கு நீங்க வாங்க, வாக்குகள் செலுத்துங்க, மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. எத்தனை எத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் நாங்க நிக்கோம் தெரியுமா? 1-2 போராட்டம் அல்ல. எங்களுடைய சின்னத்தை பறிக்கிறான் என்றால் அவனுக்கு என்ன இருக்கிறது? பயம் இருக்கிறது. அந்த பயம் எதற்காக வருகிறது என்று தெரியுமா? அவன் நாங்கள் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, தவிடுபடியா மண்ணாகி போயிருவாங்க அவ்வளவு பேரும். ஏன்னா அவங்கெல்லாம் இப்படி வாழை நீட்டிக்கிட்டுங்கெல்லாம் வர முடியாது. இங்க ஒரு அடிக்கடி கூட்டம் நடக்கும். இங்க வேணும்னா சும்மா ஒரு கண்மூடித்தனமான ஒரு கூட்டங்கள் நடக்கும். இங்க வந்து உட்கார வச்சிருவாங்க அவ்வளவு பேரையும், அவர்களே இவர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பேரையும் பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்டா தான் இருப்பாங்க. 10 மணிக்கு மேல கால் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். சீக்கிரம் முடிங்கன்னே டாஸ்மார்க் மூடிடுவாங்க, சீக்கிரம் முடிங்கன்னே டாஸ்மார்க் மூடிடுவாங்க. இது மட்டும்தான் இங்க நடந்துகிட்டு இருக்கும். ஆனா உங்க பிள்ளைங்க நாங்க உங்களுக்காக உங்களை தேடி இந்த மைதானத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த மைதானம் வந்து மிக சிறப்பான ஒரு மைதானம் என்றால் நாம் தமிழர்களுக்கான மைதானமாக இது மாறுகிறது. தயவு செய்து மக்களே, கிளப்பார் உறவுகளே, நீங்கள் ஒரு முறை எங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் மைக்கு தினத்தில் வாக்குகளை செலுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அடுத்ததாக.